அதுக்கு முன்னால முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் இதே காங்கிரஸ், இதே ஜவஹர்லால் நேரு தான் அவரை கண்டுக்கல. பட் மத்தபடி அவர் செண்பகராமன் பிள்ளை பத்தி சொன்னது டிக் மார்க். இப்ப வஉசிக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின்ல யாரு போறாங்க? ஈவேரா பெரியார் போறாரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, இவரு தேர்ட் கிளாஸ்ல போறாரு. அப்ப அவருடைய சரிதையில நீங்க படிச்சீங்கன்னா அவருடைய பெரிய சரிதை எழுதுனது நான் தான். இங்க ஆங்கிலத்துல ஐநூத்தி ஐம்பது பேஜ். அவரை பத்தி நல்லது பேசினால் கூட அந்த அளவுக்கு வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு பண்ணலைங்கிறது அவருடைய ஒரு தூரத்து உறவினராக நான் என்ன கருதுகிறேன். நான் வந்து நிச்சயமா அதை நான் எடுத்து சொல்றேன். நம்ம சங்க தமிழ்ல இருந்து ஆதாரம் இருக்கு, நம்ம தமிழ்நாடு அரசுல இருந்து ஆதாரம் இருக்கு. அந்த நூல் கூட உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் ஆயில அனுப்புறது, நீங்க அதை காட்டுங்க. ரொம்ப நூத்தி ஆறாவது பேஜ் சொன்னாங்களே, ஈவே ஈவே ராக்கி இருபத்தி ஓராவது பேஜ்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த நூத்தி ஆறாவது பக்கத்துல நாங்க வந்து கத்தி ரத்தம்லாம் இல்லாம, எந்தவித ஒரு வன்மமும் இல்லாமல், அதே சமயத்தை சமயத்துல எங்க முருகருக்கு நீங்க பண்ணது நாங்க வந்து கண்டிக்கிறோம்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல வகைதான். ஒரு சிலர் சொல்லுவாங்க உடனே தூண்டி விடுறாங்க தூண்டி விடுறாங்க. சோ நான் டெஃபினட்டா நாளைக்கு வந்து நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன். கொஞ்சம் அப்பப்ப தண்ணி குடிச்சிட்டோம். வாட் அவங்க என்ன அங்க பண்ண போறோம்னு நாங்க பார்க்க போறோம். இன்னும் பார்க்கல சரத். அதை நான் வந்து என்னோட ஆப்ரேஷன் பண்ணும்போதோ நாளைக்கு கொஞ்சம் அன்னதானம்லாம் இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத், நேயர்களுக்கும் வணக்கம்.
பார்லிமெண்ட்ல trichyshiva எம்பி அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா, வ உ சி சிதம்பரம் பிள்ளை வந்துட்டு வடநாட்டுல கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லி சுட்டிக்காட்டி ஒரு எல்லா கடவுளுமே மையப்படுத்தி எல்லா முன்னாள் மறைந்த தலைவர்கள்லாம் மையப்படுத்தி பேசுறாரு. எப்படி சார் நீங்க பாக்குறீங்க இதெல்லாம்?
சோ trichyshiva, kanimozhi இவங்க எல்லாருக்கும் நான் வந்து ஒரு நண்பன். இப்ப கூட பார்த்தா நம்ம அன்போடு தான் பேசிப்போம். ஆனா கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து வெளிப்படுத்தணும். இதுதான் ஒரு ஜனநாயகம். இதுக்கு முன்னால அவர் செண்பகராமன் பிள்ளை பத்தி பேசியிருந்தாரு சரத். எப்படி எம்டன் பாம்பெல்லாம் பண்ணாரு. இப்ப கூட அவருக்கு வந்து போதிய அளவுக்கு அங்கீகாரம் இல்லை. ஆனா அது வந்து அவரை பத்தி பேசும்போது இங்க இந்திரா காந்தி தான் அந்த அங்கீகாரம் கொடுத்தாரு கொடுத்தாங்கன்னு சொன்னார். அவங்க கூட்டணியா இருக்கிற காங்கிரஸ். என்ன உண்மை என்றால் அவருடைய அஸ்தி, செண்பகராமன் பிள்ளையுடைய அஸ்தி கருமனா என்கிற நதி இருக்கு திருவாண்டூர்ல, அங்க கலக்கிறதுக்கு அவர் வந்து முப்பத்தி ரெண்டு வருடங்களாக தவமாய் தவம் இருந்து மிஸ்ஸஸ் செண்பகராமன், அவங்க பேரு லக்ஷ்மி பாய், நம்ம முதல் மூவர்ண கொடிய இயக்கிய மதாம் கமாவுடைய பெண் அவங்க. அந்த அம்மா முப்பத்தி ரெண்டு வருஷம் லெட்டர் எழுதிட்டு இருந்தாங்க ஜவஹர்லால் நேருக்கு. ஆனா அந்த இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் வந்துட்டு அப்புறம் நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஐந்து வரைக்கும் லெட்டர் எழுதிட்டே இருந்தாங்க, யாரும் கண்டுக்கல. கடைசியாக இந்திரா காந்தியும் ஜவஹர்லால் நேரு அவங்க வீட்டுல பெர்லின்ல ஜெர்மனில வந்திருந்த அந்த ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்திரா காந்தி பண்ணாங்கிறது உண்மை. ஆனா என்ன திருச்சி சிவா அண்ணா சொல்ல மறந்துட்டாருன்னா, அதுக்கு முன்னால முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் இதே காங்கிரஸ் இதே ஜவஹர்லால் நேரு தான் அவரை கண்டுக்கல. பட் மத்தபடி அவர் செண்பகராமன் பிள்ளை பத்தி சொன்னது டிக் மார்க். இப்ப வஉசிக்கு வருவோம். வஉசி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல காங்கிரஸ் மாநாடு சூரத்துல நடக்குது. முக்கியமான மாநாடு. ஏன்னா இந்த மாநாடுல திலகரை வந்து தாக்குறாங்க. வஉசியும் சுப்பிரமணிய பாரதியாரும் ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு அடி வாங்குறாங்க. சேர் அடியும் கை கை அடியும் கால் அடியும். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அப்ப வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு வஉசி காசு கொடுத்து அவங்களுக்கு ட்ரெயின்ல அனுப்புறாரு. நம்ம சபரிமலைக்கெல்லாம் நம்ம அனுப்புறோம்ல, ஹஜ்ஜிக்கு அனுப்புவாங்க அது மாதிரி இந்த மாநாடு. அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு வாங்க, அம்ரித்சார் மாநாடு. தமிழன் மறக்க கூடாத ஒரு மாநாடு. ஏனென்றால் அதே வஉசிக்கு மாநாடுக்கு போறதுக்கு கூட காசு இல்லை, போறதுக்கு கூட காசு இல்லை. இப்ப நமது நீதிபதியா இருக்காரு ஜஸ்டிஸ் பார்த்திபன், ரிட்டையர்டா இருக்காரு. அவருடைய தாத்தா வந்து இவருக்கு காசு கொடுத்து இவர் மூணாம் கிளாஸ்ல அனுப்புறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின்ல யாரு போறாங்க? ஈவேரா பெரியார் போறாரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல, இவரு தேர்ட் கிளாஸ்ல போறாரு. அப்ப அவருடைய சரிதையில நீங்க படிச்சீங்கன்னா அவருடைய பெரிய சரிதை எழுதுனது நான் தான். இங்க ஆங்கிலத்துல ஐநூத்தி ஐம்பது பேஜ். இங்க போயிட்டு இந்த வட வடக்கன்க என்ன பண்ணீங்க வடக்கன்க என்ன பண்ணீங்கன்னு சொல்றோம். இந்த மகாராஷ்டிரா தாண்டின உடனே ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் வ உ சிதம்பரம் பிள்ளை வந்துட்டாரு வந்துட்டாருன்னு மராட்டிலையும் ஹிந்திலையும் சொல்லி சொல்லி வந்து வந்து அவங்க எப்படி நீங்க மூணாவது கிளாஸ்ல போகலாம், மூணாவது வகுப்புல இருந்து ஏத்தி அவரு முதல் வகுப்புக்கு கொண்டு வந்து அவங்களே காசு கொடுத்து மாலையை போட்டு கண்டக்டர் கிட்ட சொல்லி மாத்தி அவ்வளவு பாத்துக்கிட்டாங்களா. மகாராஷ்டிரால இருந்து அப் டு அம்ரித்சார் பஞ்சாப் வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு கதாநாயகனா வஉசியை பார்த்தது நமது வட இந்திய மக்கள் தான். அதுல டவுட்டே இல்லை. கரெக்டா மரகத மீனாட்சி அக்கா, அதாவது எனக்கு ரொம்ப வேண்டியவங்க அவங்க, வஉசியுடைய கம்ப்ளீட் ஃபேமிலி அவங்களோட தொடர்பு நான் வச்சிட்டு இருக்கேன். மரகத மீனாட்சி அக்கா ரொம்ப கிளியரா சொன்னாங்க, நீங்க என்னப்பா பண்ணீங்க, வ உ சிதம்பரம் பிள்ளை வஉசி பிள்ளைன்னு அவருடைய கடைசி கடிதத்தை கூட அவர் எழுதினார். ஆனா அவர் கொடுத்த பேர் அந்த பிள்ளைய மாத்திட்டு சிதம்பரனார்னு மாத்தி நீங்க சொல்றீங்க. அவர் கடைசியா வசித்த வீடு தூத்துக்குடியில இருக்கிற அந்த வீடு, இறந்து போகும்போது அதை எடுத்த வீடு இப்ப வந்து ஏலத்துக்கு விட போறாங்க. யாரோ யாரோ ஜப்தி பண்றாங்களோ ஏலத்துக்கு விடுறாங்க. அதை வந்து அங்க இருக்கிறவங்கள ஜப்தி பண்ணிட்டு அதை ஏலத்துக்கு விட போறாங்க அந்த வீடை. நானும் ஒரு சிலர்கிட்ட கேட்டேன், அந்த வீடை வந்து வாங்கி அதை வந்து ஒரு அருங்காட்சியமாக வைக்கலாமே வ உ சிதம்பரம் பிள்ளை. எங்க தூத்துக்குடியில, அங்க துறைமுகத்துக்கு பேரே வஉசி. சோ நம்ம நம்ம அரசு பண்ணிருக்குதா? பண்ணிருக்குது. ஆனா இன்னும் பண்ணலாமா? இன்னும் வ உ சிதம்பரம் பிள்ளை நம்ம தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பண்ணதை பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம பண்ண மறு உதவி ரொம்ப கம்மி. அவருடைய குடும்பத்தினர் எப்படி வாழ்றாங்கன்னு எனக்கு தான் தெரியும். எவ்வளவு அவங்களுக்கு பண்ணலாம், இதெல்லாம் உண்மைதான். சோ திருச்சி சிவாண்ண வந்து அவரை பத்தி நல்லது பேசினால் கூட அந்த அளவுக்கு வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு பண்ணலைங்கிறது அவருடைய ஒரு தூரத்து உறவினராக நான் என்ன கருதுகிறேன், நான் வந்து நிச்சயமா அதை நான் எடுத்து சொல்றேன்.
சார், இப்போ அந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக நீங்க ஏற்கனவே வந்துட்டு பேசியிருக்கீங்க சார். இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல இப்ப kanimozhi அவர்கள் என்ன ஒரு கருத்து முன்வைக்கிறாங்கன்னா, அது வந்துட்டு ஒரு சர்வேக்கல், மைல்கல், எல்லைக்கல் அப்படின்லாம் வந்துட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு சர்ச்சையும் கிளப்பியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தெள்ள தெளிவாக இதுக்கு ஆதாரத்தோட நான் பேசியிருக்கேன். திருப்பி இங்க சொல்றேன், ஏன்னா முக்கியமான விஷயங்கள் திருப்பி திருப்பி சொல்லணும். ஹிந்தியே பெங்காலியே தெரியாத ஒவ்வொரு தமிழனும் ஜனகண மனகதி அதிகமா பாடுறான்னா, கரெக்டா அழகா நேர்த்தியா பாடுறோம்னா திருப்பி திருப்பி பண்ணதுனால தான். நம்பர் ஒன், அப்ப சர்வே ஆயிரத்தி எட்டுநூத்தி இரண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பண்ணாங்க. கன்னியாகுமரி ஆரம்பிச்சது நம்ம லைட் ஹவுஸ் சென்னையில ஆரம்பிச்சு மவுண்ட் எவரெஸ்ட் வரைக்கும் போனாங்க. சர்வே பண்ண ஆள்ல ஒரு ஆள் பேரு எவரெஸ்ட், அதான் அந்த பேரை வச்சாங்க. அதுக்கு இந்த மைல்கல் திருப்பரங்குன்றம் மைல்கல் போன்ற கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி நாக்பூர், அதாவது இந்தியாவுடைய மையம் இருக்கிற நாக்பூர் எப்படி இருக்கு அதெல்லாம் நம்ம எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த அந்த கற்கள் போல இந்த கல் இருந்தும் இது வித்தியாசமானது. ஏன் வேற எந்த கல்லையும் கீழே வந்து ஒரு சதுரமாக சதுரமாக சிவ ஆகம சிவ ஆகம ரீதியில செய்யப்பட்டது இந்த கல். நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த ஒரே ஒரு கல்லுல மட்டும்தான் அந்த இது இருக்கு, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் சொல்லுவாங்க, பொறி பொறிக்கப்பட்டிருக்கு எழுத்துக்கள், அதெல்லாம் பொறி பொறிக்கப்பட்டிருக்கு. அது வந்து தகரம் காப்பர்லாம் வந்துச்சுன்னா செப்பேடும்போம். அந்த இன்ஸ்கிரிப் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இது என்ன சொல்லுது? தொல்லியல் ஆராய்ச்சியாளர் இங்க இது மாதிரி ஒன்று பொறிக்கப்பட்டுச்சுன்னா அது வந்து கவர்மெண்ட் ஆர்டருக்கு சமம்ங்கிறது தொல்லியல் முறை. அதுல வந்து பழந்தமிழ்ல இங்கு வந்து பரம்பொருளை நேசிப்பவர் அத்தனை பேரும் நீங்க வந்து இங்க தீபம் ஏத்தலான்னு பழந்தமிழ்ல எழுதியிருக்கு. இதை வந்து சரத் இந்த இந்த பொறித்த எழுத்துக்கள், இந்த இந்த எழுத்துக்கள் வந்து இதை பத்தி தமிழ்நாடு தொல்லியல் துறை ஒரு நூலை வந்து திருப்பரங்குன்றம் என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எம்ஜிஆரோட தலைமையில இருக்கும் பொழுது தொல்லியல் துறை போஸ் என்பவர் எழுதுகிறார். இதை வந்து நிறைய ஆய்வு பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்டு இதுதான் வந்து எங்களுடைய வெளியீடுன்னு கொடுக்குறாங்க. அதுல வந்து இது தீபத்தூண் எழுதியிருக்கு. இந்த செப்பேடுகளை பத்தியும் அதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எழுத்துக்கள்ல வந்து இது வந்து தீபத்துக்கு பயன்படுத்த வேண்டிய தூண்னு சொல் குறிக்கப்பட்டிருக்கு. ஓகே, சோ இதை தவிர சங்கத்தமிழ் தமிழ் காவியங்கள்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து முருகாற்றுப்படை, பாணராற்றுப்படை இப்படிலாம் இருக்கும். அந்த முருகாற்றுப்படை எழுதுனது எப்ப எழுதுனது? முன்னூறு கிறிஸ்து கிறிஸ்துக்கு முன்னால இருந்து முன்னூறு கிறிஸ்துக்கு பிறகு, அந்த அறுநூறு வருடங்கள் தான் சங்க காலம்னு சொல்றது. அந்த சமயத்திலேயே இந்த திருப்பரங்குன்றத்தை பத்தி எழுதியிருக்காங்க. இதுல திருமுருகாற்றுப்படை அதுலயே இது மாதிரி தீபத்தை அங்க ஏத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம சங்க தமிழ்ல இருந்து ஆதாரம் இருக்கு, நம்ம தமிழ்நாடு அரசுல இருந்து ஆதாரம் இருக்கு. அந்த நூல் கூட உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் ஆயில அனுப்புறது, நீங்க அதை காட்டுங்க. ரொம்ப நூத்தி ஆறாவது பேஜ் சொன்னாங்களே, ஈவே ஈவே ராக்கி இருபத்தி ஓராவது பேஜ்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த நூத்தி ஆறாவது பக்கத்துல தெளிவா தீபத்தூண் எழுதி அக்செப்ட் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அது வந்து பதிவாகி அங்கீகரிக்கப்பட்டு எழுத்து பதிவாயிடுச்சு. எப்ப நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப வந்து திடீர்னு ஒருவேளை அது வந்து மைல்கல்லா இருக்கலாமா என்று கேட்பது அவ்வளவு சரியில்லை. அகைன் kanimozhi அக்காவுக்கு கூட எனக்கு மதிப்பு இருக்கு. ஆனா கருத்து வேற்றுமை இருக்கும்போது நம்ம வெளியெடுத்து வைக்கணும். அந்த அவங்க ஒரு விஷயம் அவங்க சொன்னது கரெக்ட். இந்த கல் வந்து அந்த மற்ற மைல்கல்கள் பாக்குறதுக்கு மட்டும் அது போல இருக்குதே தவிர இது வந்து ரொம்ப தொன்மை வாய்ந்த ஒரு தூண், தொன்மை வாய்ந்த குறிப்புகள், தொன்மை வாய்ந்த எழுத்துக்கள் அங்க பொறிக்கப்பட்டிருக்கு. என்றும் அது திருப்பரங்குன்றத்துக்கு தான் சொந்தம்.
இப்ப நாளைக்கு அ திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி பார்த்தீங்கன்னா, அ உண்ணாவிரதம் இருக்கிறதா வந்துட்டு தகவல் வெளி வந்திருக்கு. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
அதாவது ஒரு சில மத மதத்தை இருக்கிற உறுப்பினர்கள் வந்து அவங்களுடைய ஒரு ப்ரொடெஸ்ட், அவங்க ஒரு கண்டனம் தெரிவிப்பதற்கு அந்த காலத்துல வெட்டி குவிப்பாங்க. ஆனா ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய உடல்களை நாம கஷ்டத்தை கொடுத்து அதை வெளி வெளி உலகத்துக்கு காட்டுறதுதான் நம்ம ஸ்டைல். அதே காந்தியோடைய ஸ்டைல். அப்படி நான் வந்து எனக்கு வந்து சாப்பிடாம நான் ஒண்ணு இருப்பேன், இந்த விரதம் எப்படி கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்களோ, சிவனுக்கு வந்து விரதம் இருப்பாங்களோ, அது போல ஒரு நாள் விரதம் பண்ணி கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறது வந்து ஒரு சாந்தமான அமைதியான ஒரு போராட்டம். கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று பிறக்குது விநாயகர் விநாயகம் பிள்ளை எழுதினா போலதான் இது தேசியமணி விநாயகம் பிள்ளை. அந்த போராட்டம் வந்து it's a beautiful வே. அதாவது நாங்க வந்து கத்தி ரத்தம் எல்லாம் இல்லாம எந்தவித ஒரு வன்மமும் இல்லாமல் அதே சமயத்தை சமயத்துல எங்க முருகருக்கு நீங்க பண்ணது நாங்க வந்து கண்டிக்கிறோம்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல வகைதான். ஒரு சிலர் சொல்லுவாங்க உடனே தூண்டி விடுறாங்க தூண்டி விடுறாங்க, இது மாதிரி சொல்றதுக்கு எல்லைகளே இல்லை. பட் அப்படி அவங்க நினைக்கும் பொழுது அதே சமயத்துல என்னுடைய, நீங்க கேட்கலாம், நான் எப்படி என்னுடைய ஆமோதிப்பை வந்து தெரிவிக்கிறது, நான் எப்படின்னா நானும் அதே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நானும் இங்க உண்ணாவிரதமா இருப்பேன். என்ன கொஞ்சம் ஒட்டி போயிடும், கொஞ்சம் அசிங்கமா இருக்கும், பரவாயில்ல, அதுக்கப்புறம் சாப்பிட்டு சரிப்படுத்திடலாம். அதாவது பப்ளிக் வந்து இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இது நம்ம சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எனக்கும் இதுல வந்து என் மனசங்க இருக்கு. ஆனா எனக்கு திருப்பரங்குன்றம் என்னால போக முடியாது, பரவாயில்லை, நான் இருக்கிற இடத்துலயே நான் இங்க இருந்து உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்றேன். இது போல மற்ற இந்து சகோதரர்களும் மற்ற முருக பக்த சகோதரர்களும் சிவன் சகோதரர்களும், ஏன்னா சிவபக்தர்களுக்கும் அது ஒரு பெரிய இடம். திரு பரங்குன்றம், பரம்ங்கிறது பரமசிவனுக்கு பேரு, அது சிவனாலயம், அப்புறம் முருகருக்கு வந்ததுதான் ஆஹ் இதோட ஐதீகம். சோ நான் டெஃபினட்டா நாளைக்கு வந்து நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன். கொஞ்சம் அப்பப்ப தண்ணி குடிச்சிட்டோம், வாட் அவங்க என்ன அங்க பண்ண போறோம் நாங்க பார்க்க போறோம், இன்னும் பார்க்கல சரத். அதை நான் வந்து என்னோட ஆப்ரேஷன் பண்ணும்போதோ நாளைக்கு கொஞ்சம் அன்னதானம்லாம் இருக்கு, மெடிக்கல் கேம்ப் இருக்கு. அதெல்லாம் பண்ணும்பொழுது நானும் சாப்பிடாம அந்த டைம் பாஸ் பண்ண போறேன். என்னுடைய ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன், எப்படி ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தமிழனும் நான் ஓட்டு போடுறதுனால என்னுடைய சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்றேன்னு நினைக்கிறா போல அந்த சோசியல் அவேர்னஸ் நம்ம வந்து விழிப்புணர்வு வந்து சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும்.
ஸோ மீண்டும் மீண்டும் இங்க என்ன பதியப்பட வைக்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் விஷயத்துல திட்டமிட்டு வந்துட்டு பாஜக சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க செய்கிறது அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வண்ணமே இருக்கு சார். உங்க பதில் என்ன சார்?
என் பதில் வந்து ஒரே விஷயம் தான் திட்டமிடப்பட்டது. இது அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு பாத்தீங்களா, தீர்ப்பு வந்துட்ட அப்புறம் அந்த தீர்ப்பை வந்து கையாண்டது திட்டமிடப்பட்டது. எப்படி அந்த ஆளுநரும் கமிஷனரும் கலெக்டரும் அங்க வந்து கரெக்டா அது வந்து இனிஷியேட் பண்ணி பண்ணாம இவங்களை போய் இந்து முன்னணி போய் அங்க தீபத்துல ஏத்த விடாம செஞ்சது திட்டமிடப்பட்டது. அதுக்கு அடுத்தது நான் வந்து என்ன வேணா ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு அவ்வளவு ஒரு கெத்தா ஒரு போலீஸ் கமிஷனர் சொன்னார்னா அவர் பின்னால அந்த அரசு சக்திகள் இருக்குங்கிறது அது திட்டமிடப்பட்டது. கடைசியாக எழுபத்தி ஆறாயிரம் கேசஸ் டிஸ்போஸ் பண்ண ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் கரெக்டா ஒன்பது மணிக்கு சார், நீங்க கடிகாரத்துல பார்க்கலாம், அவர் ஒன்பது மணிக்கு உள்ள வருவாரு, பத்தரை பதினோரு மணிக்கு மட்டும் பராக் பராக்னு வர்ற ஒரு சில நீதிபதிகள் மாதிரி இல்ல, கரெக்டா வருவாருன்னு கேள்விப்பட்டேன். சாயங்காலம் இரவானா கூட இருந்து வேலை முடிப்பாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்பேற்பட்ட ஒரு நீதி அரசர் மேலே களங்கத்தை கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க பாருங்க சரத், அது வந்து திட்டமிடப்பட்டது. நமது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. நமது நீதி, ஒரு நாட்டுடைய ஒரு நீதிக்கும் அரணுக்கும் டெஃபினட்டா டெஃபினட்டா அதுக்கு வந்து முரணானது. இதெல்லாம் தான் திட்டமிடப்பட்டது. திருப்பரங்குன்றத்துல வந்து தீபத்தை ஏத்தணும்னு சொல்றதுக்கு திட்டமிட்டது இல்லை. அது முப்பது நாற்பது வருஷமா பாவம் இந்து முன்னணி அவங்களும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயோ ஐந்துலயோ வெட்டப்பட்டாரு ராஜகோபால், அங்க வந்து வெட்டப்பட்டாரு மதுரையில. அது திட்டமிட்டது, இது திட்டமிட்டதல்ல. எது கொலை, இது வன்மம், இது திட்டமிட்ட சதிங்கிறது பார்த்துட்டு இருக்கிற மக்களே முடிவெடுக்கட்டும்.